kathiresan அவர்களோட மறைவுக்கு பிறகு kathiresan அவர்கள் அடிக்கடி என்னோட கனவுல வராரு, மேலும் அவர் என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கு அப்படின்னு கதிரேசனோட மனைவி மீனாட்சி அவர்கள் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்த விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பிரபல tamil நடிகர் dhanush அவர்கள் எங்களோட பையன் அப்படின்னு கேஸ் கொடுத்ததன் மூலியமா tamil மக்களால் நன்கு அறியப்பட்டவங்க தான் kathiresan மற்றும் மீனாட்சி. இவங்க ரெண்டு பேருமே dhanush அவர்கள் என்னோட பையன் அப்படின்னு போராடினாங்க. ஆனால் சரியான ஆதாரம் இல்லாததுனால அந்த வழக்கு தள்ளுபடி ஆகிருச்சு. அதுக்கப்புறம் kathiresan அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் kathiresan அவர்களோட மனைவி மீனாட்சி தனியாக தான் வீட்டில் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு வேற யாரும் கிடையாது. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் kathiresan அவர்களோட மனைவி மீனாட்சி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட கணவர் மறைவுக்கு அப்புறம் என்னோட கணவர் அடிக்கடி என்னோட கனவுல வந்துகிட்டே இருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்காரு, கண்டிப்பாக நம்ம பையன் இன்னும் சாகலை, உயிரோட தான் இருக்கான், வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில டைம் அவர் என்னை கூப்பிடுற மாதிரியே இருக்கும், வெளியில் அவரோட குரல் கேட்கும், நம்ம பையனை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் என் காதில் குரல் கேட்கும். அதெல்லாம் கேட்கும் போது என்னோட கணவர் தான் திரும்பி வந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தோணுன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவங்களோட கிராம மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது கிராமம் இல்லையா, கிராமத்தில் ஒரு பழக்கம் இருக்குது, ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா பதினெட்டு முடிகிற வரைக்கும் அவங்க திரும்பி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி கூட அவர் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க கணவர் கூடயே தான் அதிக நாட்கள் இருந்திருக்காங்க, அவங்களுக்குன்னு பையனும் யாரும் கிடையாது, இருந்த ஒருத்தரும் ஓடி போயிட்டாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் கூட இருந்துட்டு திடீர்னு அவங்க ஹஸ்பண்டோட இறப்பு அப்படிங்கிறது அவங்களால ஏற்றுக்க முடியலை, அவங்க மனசெல்லாம் அது இன்னும் ஆழமாக பதியவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் கூடவே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அவரோட குரல் அடிக்கடி கேட்குது. சைக்காட்டிஸ்ட் படி அவங்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு சொல்லுவாங்க, இது சரியாக இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சிலர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ கணவர் இறந்ததுக்கப்புறம் அவர் திரும்பி வராரு அப்படின்னு மீனாட்சி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வினோதமான விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் அஜ்மல் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கோட் படத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஷேர் பண்ணியிருந்தாரு. வெங்கட் பிரபு அவர்களோட இயக்கத்தில் தளபதி விஜய் அவர்கள் கோட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அதில் ஒன் ஆஃப் the squad மெம்பராக அஜ்மல் அவர்கள் இருக்காரு. ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருந்த சாங்கில் கூட இவரோட மொமெண்ட்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் பார்க்கும்போது இவர் தான் வில்லனாக இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டும் எல்லாருக்குமே வந்து இருந்துச்சு. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அஜ்மல் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வெங்கட் பிரபு அவர்களோட இயக்கத்தில் அஜித் சார் நடிச்சிருந்த மங்காத்தா படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இருந்துச்சு. அதில் அஜித் சாரை தவிர்த்து அந்த டீமில் இருந்த நிறைய பேத்துக்கு நல்லாவே ஸ்கோப் கொடுத்துருப்பாரு வெங்கட் பிரபு சார். அதே மாதிரி தான் கோட் படமும் விஜய் சார் மட்டும் இல்லாமல் அந்த ஸ்குவாடில் இருக்க எல்லாத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் அவரோட டீமில் இருக்கவங்களும் ரொம்பவே சூப்பராக பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த படம் மங்காத்தா விட மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுமா அமையும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. கண்டிப்பாக ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்கும். விஜய் சாரோட நடித்தது என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.